இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரை பத்தின ஒரு விஷயம் வந்து பேச போறோம். என்ன அப்படின்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரோட நினைவிடம் இருக்குல்ல, அந்த நினைவிடத்துக்கு உலக சாதனைக்கான விருதை வந்து இப்போ கொடுத்திருக்காங்க. எதுக்காக நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரோட அந்த நினைவிடத்துக்கு இப்போ விருது வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் அவர் இறந்து போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 125 நாட்கள்ல 15 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்துட்டு அந்த கேப்டன் விஜயகாந்த் சாரோட அந்த நினைவிடத்துக்கு நேர்ல வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்து போயிருக்காங்க. இதுக்காக தான் வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரோட அந்த நினைவிடத்துக்கு உலக சாதனைக்கான விருது வந்து கொடுத்திருக்காங்க. யாரு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அமைப்பு தான் வந்துட்டு இந்த உலக சாதனை விருதுக்கான அந்த சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. இது கேட்கும் போதே வந்து செம ஒரு எமோஷனல், ஒரு செம்ம ஃபீல், எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியல. என்ன அப்படின்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரோட நினைவிடத்துக்கு வந்துட்டு போறாங்கல்ல, அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்து போட்டுட்டு இருக்கிறாங்களாம். அதாவது ஃபர்ஸ்ட் டைமா, எதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா, ஒருத்தர் இறந்து போயிட்டு அவரோட நினைவிடத்துக்கு அஞ்சலி செலுத்த வராங்கல்ல, வர எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போட்டு அனுப்புறது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது கேட்கும் போதே வந்துட்டு எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியல. ஆனா வந்து ஒரு செம ஃபீல். நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் இருக்கார்ல, அவர் வந்து உயிரோடு இருக்கும் போது எவ்வளவு எவ்வளவோ வந்து நல்ல விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காரு. சினிமாலையும் சரி, அரசியல்லையும் சரி, அவர் உயிரோடு இருக்கும் போது எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. சினிமால எவ்வளவோ ஹீரோஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு, நிறைய டேரக்டர்ஸ் அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து யாரையும் வந்து ஏற்றத்தாழ்வா வந்து பார்க்க மாட்டாரு. நீங்க பசின்னு போயிட்டு அவர் முன்னாடி நின்னீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களை சாப்பாடு வச்சு அழகு பார்ப்பாரு. இது எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ அவர் இறந்து போய் இவ்வளவு நாள் ஆனதுக்கு அப்புறமாவும் கூட அவரை நினைவுபடுத்துற மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குல்ல, இது வந்து ஒரு நிஜமாலுமே ஒரு செமையான விஷயம். எப்படி வெளியே சொல்றதுனே தெரியல, ஒரு மாதிரி ஃபீலா வந்திருக்கு. கேப்டன் விஜயகாந்த் சார் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி என்ன நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் ரெகுலரா வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.